குருவே நம சிவாயம், உயிரே நம சிவாயம், அருவே நம சிவாயம், அகிலம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
அன்னை உமைக்கு இடமாய் உடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சொன்ன வண்ணமே செய்யும் நாதனே சோணாச்சலமே போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
ஆதியும் நம சிவாயம், அந்தமும் நம சிவாயம், ஜோதியும் நம சிவாயம், சுந்தர நம.
இன்றைக்கி எங்காத்து மகா சிவராத்திரி ஸ்பெஷல் சிவனுக்கு சக்கரவள்ளி கிழங்கு கேசரி பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் திருமுல்லைவாயிலில் வந்து மாசிலாமணீஸ்வரர் சிவனும் கொடியுடைய அம்மனும் இருக்கா. நீங்கள் இந்த கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. போய் வேண்டினா நினச்ச காரியம் நடக்கும். நேற்றுக்கு போய் பிரதோஷம்னால போய் சேவிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி சிவராத்திரி கோவிலுக்கு போக முடியாததுனால நான் ஆற்றுலேயே சிவன் படம் வச்சு நான் சக்கரவள்ளி கிழங்கு கேசரி பண்ணியிருக்கேன். இது நல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கூட இருக்கும். ஃபைபர் கண்டென்ட் இருக்கனால நல்லா சூப்பராக இருக்கும். இது சிவனுக்கு உகந்த காயினால சக்கரவள்ளி கிழங்கு கேசரி பண்ணியிருக்கேன். லாங் வீடியோ எடுத்திருக்கேன், உங்களுக்கு சீக்கிரமாக போடுறேன். நான் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்காவது சிவனுக்கு சக்கரவள்ளி கிழங்கு கேசரி.